புதுக்கோட்டை அரசு உயர் துவக்கப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வகுப்பறை கட்டிடங்களை ஆய்வு செய்த மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில். புதுக்கோட்டை அரசு உயர் துவக்கப்பள்ளியில் அதிகளவில் மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளி வளாகத்தில் வகுப்பறை கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பல வருடமாக கோரிக்கை வைத்த நிலையில் திமுக மாநிலங்களவை எம்பி எம்.எம். அப்துல்லா, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா ஆகியோரின் நிதி கொண்டு வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு வரும் நிலையில் அந்த பணிகளை புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், மாமன்ற உறுப்பினர் செந்தாமரை பாலு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கட்டப்பட்டு வரும் கட்டிட பணிகளை நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். விரைவாக பணிகள் நடைபெற வேண்டும், முறையாக கட்ட வேண்டும் என அரசு ஒப்பந்தக்காரர்களுக்கு அறிவுரைப்படுத்தி கட்டிட பணிகளை ஆய்வு செய்து பணிகளை பார்வையிட்டார் மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில். இந்த நிகழ்வில் அரசு ஒப்பந்தக்காரர் தியாகு, திமுக நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர்.